இன்று ஆவணி மாத வெள்ளிக்கிழமை, ஷஷ்டி திதி நன்னாள். மேலும் நரசிம்ம பகவானுக்கு உகந்ததான சுவாதி நட்சத்திரமும் கூடிய அபூர்வமான ஒரு தினம். இந்த கவசத்தை கூறித்தான் முருகப்பெருமானை பாம்பன் சுவாமிகள் நேரில் தரிசனம் பெற்றார். இன்றைய தினம் ஒரு முறை கேட்டாலே தீர்க்க முடியாத கஷ்டம் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், நடக்காத விஷயம் அனைத்தும் நடந்தே தீரும் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட சண்முக கவசத்தையும் மேலும் நரசிம்மருடைய ஸ்தோத்திரத்தையும் தான் இப்ப நம்ம ஒரு சேர பாராயணமானது செய்ய போறோம். இரண்டு தனி பதிவுகள் போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமானையும் நரசிம்ம பெருமானையும் இணைத்து நம்ம இந்த தினம் இப்ப பாராயணமான செய்ய போறோம். முதல்ல பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்ட சண்முக கவசத்தை பாராயணமான செஞ்சிடலாம். சண்முக கவசம். அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கயிலைச் செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடம்பந்தாரான் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரிச அரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிகோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க தருகன் ஏறிடவே என் கை தளத்தை மாமுருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின் முதுகை சேய் காக்க ஊன் நின்ற வயிற்றை மையை ஊர்த்தியோன் காக்க வம்புதோள் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அஞ்சகணன் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன்தொடையை காக்க ஏரகத்தேவன் என்தால் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிழல் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க மெய்யுடன் முழுதும் ஆதி விமலசன் முகவன் காக்க தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒளியழ உரத்தச் சத்த தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் இராக்கத பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிளிகொலை எனைவேல் காக்க கெடுபரச் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு வணிவில்வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க அவ்விய முலர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தவ்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்விய வருவாராயின் சராச்சரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரச்சண்டன் கை அயில் காக்க காக்க கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான்கிடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க ஞகரமே போல் தழீயி ஞானவேல் காக்க வன்புல் சிகரித்தேள் நண்டு காளி செய்யன் ஏறு ஆள பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாத ஐவேல் காக்க சலத்தில் உய்வன் மீன் ஐறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரகக்கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிருபுயன் செயவேல் காக்க டமருகத்த அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறுவிப் புருதி குன்மம் குடல்வலி ஈழை காச்சம் நிமிரணா இருந்தும் வெட்டை நீர்ப்பிரமகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எரிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. அவனமா ரோகம் வாதம் சயித்தியம் அரோக சம்மை சுவரவே செய்யும் மூல சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் நினைவேல் காக்க. நமை புரு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவழிப்போடு எழுபுடை பகத்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்த்தி மீதும் விண்ணிலும் பிளத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டி நாதன் மேல் காக்க காக்க. யகரமே போல் சூழ் ஏந்தும் நரும்பு என் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறு ஆனோன் தன்கை வேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் எனை நிருதி திக்கில் நிலை பெறக் காக்க. மேற்கில் இகல் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருமேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க. நடைக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுடர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோனே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன் தான் வந்தனை காக்க காக்க ஒளியெழு காலை முன்யல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழித்தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க நரவு சேர்த்தாழ்ச்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறை தொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க இளம் எனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தன்னில் சரவணபவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. இப்ப பிரம்மாவால கூறப்பட்ட நரசிம்ம ஸ்தோத்திரத்தை பாராயணமானது செய்யலாம். பிரம்மகிருத ஸ்ரீ நிருசிம்ம ஸ்தோத்திரம். பிரம்மோவாச்ச பவானக்ஷத்ரமவ்யக்தம் அச்சிந்தியம் குஹ்யமுத்தமோ கூட்டஸ்தமகிருதம் வஜ்ரோ சனாதனமநாமயம் சாங்கியயோகே ச யா புத்திः தத்வார்த்தபரிநிஷ்டிதா தாம் பவான் வேத வித்யாத்மா புருஷः சாஸ்வதோ த்ருவः த்வம் வ்யக்தஸ்ச ததா வ்யக்தஸ்த்வத்தः சர்வமிதம் ஜகத் பவன்மயா வயாம் தேவ பவானாத்மா பவான் பிரபுகு சதுர்விபக்தமூர்த்திஸ்த்வம் சர்வலோகவிபுர்குருகு சதுர்யுகசகஸ்ரேண சர்வலோகாந்தகாந்தகः பிரதிஷ்டா சர்வபூதானாமனந்தபலபௌருஷகா கபிலः பிரபிருதீனாம் ச யதீனாம் பரமாகதிகி அநாதிமத்ய நிதனகா சர்வாத்மா புருஷோத்தமகா ஸ்ரஷ்டா த்வம் த்வம் ச சம்கர்த்தா த்வமேகோ லோகபாவனகா பவான் பிரம்மா ச ருத்ரஸ்ச மகேந்திரோ வருணோ யமகா பவான் கர்த்தா விகர்த்தா ச லோகானாம் பிரபுரவ்யயகா பராம் ச சித்திம் பரமம் ச தேவம் பரம் ச மந்திரம் பரமம் மனश्च பரம் ச தர்மம் பரமம் யசश्च त्वमाகுரக்யம் புருஷம் புராணம் பரம் ச சத்யம் பரமம் அவிश्च பரம் பவித்ரம் பரமம் ச மார்க்கம் பரம் ச கோத்திரம் பரமம் ச யஜ்ஞம் त्वमाகுரக்யம் புருஷம் புராணம் பரம் சரீரம் பரமம் ச தாம பரம் ச யோகம் பரமாம் ச வாணி பரம் ரகஸ்யம் பரமாம் கதிம் ச त्वमाகுரக்யம் புருஷம் புராணம் பரம் பரஸ்யாபி பரம் ச யத் பரம் பரம் பரஸ்யாபி பரம் ச தேவம் பரம் பரஸ்யாபி பரம் பிரபும் ச त्वमाகுரக்யம் புருஷம் புராணம் பரம்பரஸ்யாபி பரம் பிரதானம் பரம்பரஸ்யாபி பரம் ச தத்துவம் பரம்பரஸ்யாபி பரம் ச தாதா த்வமாகுஹக்யம் புருஷம் புராணம் பரம்பரஸ்யாபி பரம் ரகஸ்யம் பரம்பரஸ்யாபி பரம் பரம் யத் பரம்பரஸ்யாபி பரம் தபோ யத் த்வமாகுரக்யம் புருஷம் புராணம் பரம்பரஸ்யாபி பரம்பராயணம் பரம் ச குஹ்யம் பரமம் ச தாம பரம் ச யோகம் பரமம் பிரபுத்வம் த்வமாகுரக்யம் புருஷம் புராணம். இதி ஸ்ரீ ஹரிவம்சே பவிஷ்ய பர்வணி சப்தச்சத்வாரிம்சோऽध्याये பிரம்மகிருத ஸ்ரீ நரசிம்மஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமான இன்றைய தினம் நாம் அனைவரும் கேட்பதே என்பதே மகாபாகியம். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும். கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.